வணக்கம் நண்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் பார்க்க போகிறது ஐந்து முக்கியமான சினிமா கோட்ஸ். முதல்ல வந்து திரு ஜேம்ஸ் கேமரூன் அவர்கள் சொன்ன quote, pick up a camera, shoot something, no matter how small, no matter how cheesy, no matter whether your friends and your sister star in it, put your name on it as director. Now you are a director. Everything after that you are just negotiating your budget and your fee. So இது வந்து ஒரு அருமையான கோட்டு பிகினர்ஸ்க்கு. அதாவது ஒரு கேமரா எடுத்துகிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சதை ஷூட் பண்ணிவிட்டு, அதே மாதிரி அது அது எந்த அளவில் பெரிய அளவில் இருக்கா இல்லை லார்ஜ் ஸ்கேலாக ஸ்மாலாக அப்படிங்கிறத பற்றி கவலைப்படாதீங்க. அதில் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸை நடிக்க வைக்கலாம், இல்லை உங்கள் சிஸ்டர் கூட அதில் நடிச்சிருக்கலாம். பட் உங்கள் பேரை வந்து அதில் டேரக்டர்னு நீங்கள் வந்து நீங்கள் எடுத்த படம்ன்றதுனால நீங்கள் டேரக்டர்னு போட்டுக்கோங்க. ஸோ அது மூலமாக நீங்கள் வந்து ஒரு இயக்குனராக மாறுவீங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் எல்லாமே உங்களோட பட்ஜெட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து கோட் நெகோஷியேட் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து உங்கள் இந்த படத்தை நீங்கள் எடுத்ததுக்கு எவ்வளோ ஃபீஸ் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பேரம் பேச வேண்டிய விஷயந்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இது வந்து ஃபிலிம் மேக்கிங்கை எவ்வளோ ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம். ஸோ ஒரு ஃபில்ம் மேக்கர் ஆகிறதுக்கு எவ்வளோ சிம்பிளான ஸ்டெப்ஸு இதெல்லாம் தான் அப்படிங்கிறத வந்து ரொம்ப எளிமையாக வந்து அவர் சொல்லியிருக்காரு. லைக் ஜேம்ஸ் கேமரூன் மாதிரி ஒரு மிகப்பெரிய டைரக்டர் சொல்லியிருக்காருன்ற விஷயம் வந்து இது வந்து முக்கியமாக வளரும் டைரக்டர்ஸ் வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து cinema is a matter of what's in the frame and what's out, Martinscorsese. So he is a film making legend. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சினிமான்றது ஃப்ரேமுக்கு உள்ளே என்ன இருக்குது, ஃப்ரேமுக்கு வெளியில் என்ன இருக்குது, இது ரெண்டுமே தான் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஸோ இதில் வந்து ஜென்ரலாக ஃப்ரேம் அப்படிங்கிறது நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறத சொல்லுவோம். பட் ஃப்ரேமுக்கு வெளியிலன்றதும் அவர் வந்து இங்கே குறிப்பிடுறாருன்றது தான் நம்ம வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இது வந்து ஒரு ப ஃப்ரேமில் என்னென்ன காமிக்கிறது மூலமாக இம்பேக்ட் இருக்கும், காமிக்காத மூலமாக என்னென்ன இம்பேக்ட்ஸ் ஏற்படுத்தும் அப்படிங்கிற முக்கியத்துவத்தை வந்து அவர் வந்து சொல்லியிருப்பார். ஒரு ஆழமான புரிதலோடு நம்ம வந்து இதை அணுகணும். அடுத்த quote, a film is or should be more like music than like fiction. It should be a progression of moods and feelings. The theme, what's behind the emotion, the meaning, all that comes later. Stanleykubrick. So அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு திரைப்படம்ன்றது அதாவது ஒரு இசை மாதிரி இருக்கணும், ஒரு புனைவு மாதிரி இல்லாமல் ஒரு இசை மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறாரு. ஏன்னா அது வந்து ப்ராக்ரெஷன் ஆஃப், அதாவது நம்மளுடைய மூட்ஸையும் வந்து நம்மளுடைய உணர்வுகளையும் நம்மளுடைய எண்ண ஓட்டங்களையும் வந்து ஒரு சீராக கொண்டு போகணும், அப் ஒரு ப்ராக்ரஷனில் கொண்டு போகணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஸோ அது அதுதான் முதல் பிரதானமாக இருக்கணும். படத்தோட கரு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பின்னாடி என்ன உணர்வு இருக்குது, அதே மாதிரி அதோட அர்த்தம் என்ன, இதெல்லாமே அதுக்கப்புறமா தான் வரும் ஸோ அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஸ்டான்லி கூப்ரிக் மாதிரி ஒரு மிகப்பெரிய லெஜண்டே வந்து இதை வந்து சொல்கிறாருன்னும் போது, ஏன்னா அவரோட மூவிஸ்லாம் வந்து ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இருக்கும், எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். ஸோ இந்த தீம் மூலமாக அவர் என்ன அப்ரோச்சில் வந்து சினிமாவை பார்க்குறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சிக்கலாம். Next, if a million people see my movie, I hope they see a million different movies. Quentintarantino. So இது ஒரு ஃபேமஸான கோட். அதாவது ஸோ இதோட அர்த்தம் வந்து, ஸோ என்னோட படத்தை வந்து ஒரு பல லட்சம் பேர் பார்க்குறாங்கன்னா அவங்க ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒவ்வொரு புதுமை, ஒவ்வொரு விதமான வேறுபட்ட ஒரு கண்ணோட்டத்தில் அவங்க வந்து அதை அந்த கதையை வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறத பார்ப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இது வந்து ரொம்ப வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியான கோட். அதாவது படங்கள் வந்து ஒரு ஒருத்தர் பர்ஸ்பெக்டிவ்ல இப்போ ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரின்னு இருக்குது. ஸோ ஒரு ஒருத்தரோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வேறையாக இருக்கும். ஒருத்தர் வந்து ஒரு ஹீரோ வில்லன் வந்து பார்க்குறாங்கன்னா ஹீரோ என்ன பேசுகிறாரு அப்படின்னு ஹீரோ சைட்லேருந்து பார்ப்பாங்க. ஒருத்தர் வந்து வில்லனோட சைட்லேருந்து பார்ப்பாங்க, அவங்களோட நியாயத்தை பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேரக்டர்ஸ் என்ன சுச்சுவேஷன் நடக்குது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் வந்து ஒரு படத்தை வந்து பல்வேறு ஆயிரம் பேர் பார்க்குறாங்க ஒரு தேட்டர் ஹால்லன்னா ஆயிரம் பேருக்கும் ஒரு ஒரு விதமான பார்வை இருக்கும். ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரி தான் வந்து ஒவ்வொருத்தருடைய கோணங்களும் வந்து இருக்கும். அதுதான் வந்து ஒரு படத்தை வந்து பல்வேறு பரிணாமங்களை வந்து படத்துக்கு கொடுக்குது அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. So last but not the least, to make a great film you need three things: the script, the script and the script. Alfredhitchcock. So Alfredhitchcock, legend of cinema. So அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயந்தான் சொல்கிறார், ரொம்ப கிளியர் கட்டாக சொல்கிறாரு. ஒரு சிறந்த திரைப்படத்தை உருவாக்குறதுக்கு மூணு விஷயம் தேவை. அது வந்து திரைக்கதை, திரைக்கதை, திரைக்கதை. ஸோ திரைக்கதை தான் வந்து அவ்வளோ முக்கியமான விஷயன்றத ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்கிறாரு. ஸோ திரைக்கதையிலேருந்து தான் வந்து எல்லாமே வந்து உருவாகுது, ஒரு திரைப்படம் வந்து வடிவமை பெறுது அப்படிங்கிறத ஸோ கிளியர் கட்டாக சொல்கிறாரு. ஸோ அதன் மூலமாக திரைக்கதை எவ்வளோ முக்கியன்றத ஃபிலிம் மேக்கர்ஸ் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ஒரு இவ இவரோட கோட் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அன்பர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் Cinema Kadhaippom. நன்றி.